Nextgen Astro ஆன்மீக அன்பர்களாக என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்ததுதான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே நம் வாழ்வை தீர்மானிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றன. நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு சக்தி நம்மை நடத்தி கொண்டு தான் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது நவகிரகங்களில் பார்த்தீங்கன்னா நீண்ட கால ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருட காலம். அதற்கு அடுத்ததாக குரு பகவான் 1லிருந்து 1.5 வருட காலம். குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட களத்திரக்காரகன் சுக்கிரனுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் தரும். என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருட காலமாக சோடி பிரசனம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது களத்திரக்காரகன் சுக்கிரனுடைய பயிற்சி தான் அதிகமாக நான் சொல்கிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவன் ஒருவனை, அதாவது பார்த்தீங்கன்னா அனைத்து லக்னங்கள், எல்லா லக்னங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் உச்சம் பெறுகின்ற ஒரு இது நிலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு தான். இது குருவுக்கு கூட கிடையாதுங்க. அனைத்து லக்னங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் உச்சமோ ஆட்சியோ பெறுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அதாவது குருவினுடைய இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. எல்லோருக்கும் குருவின் பார்வை கிடைக்குமானா இல்லை. அந்த வகையில் அசுரகுருவாக இருந்தாலும் அற்புதமான ஒரு மாற்றங்களை தரக்கூடியவன். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குடும்பம், வாழ்க்கை, கோடி கோடியாக சம்பாதித்தாலும் பொன்னும் பொருளையும் ஈட்டினாலும் கூட அந்த குடும்பத்தில் இருக்க தங்குகின்ற மகிழ்ச்சியே நம் வாழ்வுக்கு ஒரு நிம்மதியை தரும். அந்த வகையில் சுக்கிர பகவானுடைய பயிற்சி, சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகின்றார்கள். விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்கின்றார். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன் இருக்கின்றார். அவர்களோடு இவர் சேர்கின்றார். அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் சேருவது ஒரு அற்புதமான யோக பலனை தருமா என்பதை நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு சுக்கிரன் பயிற்சியாகின்றார். 26/11/2026 ஒரு பயிற்சியானாலும் கூட குறுகிய காலம் தான். 20/12/2025 அவர் விருச்சிகத்தை விட்டு தனுசுக்கு சென்று விடுவார். அந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன விதமான தாக்கத்தை மாற்றத்தை ரிஷபத்துக்கு ஏற்படுத்துவார் பார்க்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி. அடுத்தது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசிரிஷம் 1, 2. ரிஷபராசி ஆன்மீக அன்பர்களே, எல்லாம் வல்ல என் விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையணும். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்கணும். அந்த வகையை பார்த்தீங்கன்னா குருவின் உரை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். காரணம் என்னன்னா, அவருடைய பார்வை பலன் நமக்கு கிடைக்காட்டாலும் கூட குருவினுடைய அந்த இருப்பு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றது. தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தடைபட்டு போன தொழிலுடைய வளர்ச்சியாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம்.
அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி ஈன ஒரு காலம் கட்டம் இந்த காலகட்டத்தில். அதே நேரம் பார்த்தீங்கன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் அதீதமான ஆசையின் காரணமாக சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கும் தவறான மனிதர்களுடைய சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி விடுவாரோ என்ற ஒரு பயம் இருக்கிறது. சற்று கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யோன்யம் பாராட்டுவதும் அவர்களுக்கு வந்து தன்னுடைய அந்தரங்க ரகசியங்களை வெளியிடுவதுமே இந்த காலகட்டத்தில் வேண்டாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்வதனால அருமையான வாய்ப்புகள், இதுவரைக்கும் வாய்ப்பே இல்லாமல் வாடிய நிலையில் இருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பங்கள், அரசு துறையில் பொதுத்துறையில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளையும் ஒரு நல்ல சந்தர்ப்பங்களையும் அடிப்பதில் அந்த சுப நிலையில் சுக்கிரன் இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீசபங்கம் பெற்று சூரியனுடன் இணைந்திருப்பதனால எதிர்பாராத சில செலவுகள் வந்தாலும் அது ஒரு அளவோடு தான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். அந்த நிகழ்வை சுக்கிரன் பார்த்து கொள்வார். அதாவது மட்டும் கிடையாதுங்க, தைரியத்தோடு செயல்படுவீர்கள். இது ஒன்று தாங்க இந்த காலகட்டத்தில். இந்த சுக்கிரன் பயிற்சியில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மன தைரியத்தோடு, அதாவது ஒரு முடிவை எடுப்பதற்கு ஒரு போராட்டம் கலந்த வாழ்வை சந்தித்தவங்க வாழ்க்கையில் தெளிவான முடிவு எடுப்பதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா மதில் மேல் பூனைன்னு சொல்லுவாங்க, வலமா இடமா நேரா என்று குழம்பிய நிலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் தரக்கூடிய ஒரு நிலை, வாங்கிய கடனை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சந்தர்ப்பமும் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் விளைவு செயல்படுவீர்கள். ஒரு மனிதனுக்கு நேரில் வருகின்ற எதிர்ப்பாயினும் பிரச்சனையாயினும் சந்தித்து விடலாம். ஆனால் மறைமுகமாக கண்ணுக்கு தெரியாமல் அறிமுகம் இல்லாத மனிதர்களாக வருகின்ற எதிர்ப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா மனதை வேதனைப்படுத்திவிடும், மனதை மட்டுமல்ல தொழிலை வாழ்க்கையை நிலைகுல செய்துவிடும். அப்படிப்பட்ட அந்த மறைமுக எதிர்ப்புகள் படிப்படியாக குறைவதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம். நெருக்கடிகள் இருக்கும், நெருக்கடிகள் இருந்தாலும் கூட எதையும் எதிர்த்து போராடுகிற மனோநிலை இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரம் தெய்வ பலம், தெய்வ பலம், மனோபலம் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது தெய்வ பலம் துணை இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம், இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி நடைபெறுகின்றது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரு மாலை அணிந்து சபரிமலை செல்கின்ற ஒரு அருமையான நிகழ்வும் இந்த காலகட்டம். அதே நேரத்தில் திருவண்ணாமலை தீபமும் இந்த காலகட்டத்தில் நடைபெற்றாலும் கூட ஒரு அருமையான நிகழ்வு இந்த காலகட்டம். அதை சோழி பிரசன்னத்தின் மூலமாகத்தான் சொல்ல முடியும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் என்ற நரசிம்மரை பொறுத்த வரைக்கும் அவருடைய மூன்றாவது கண் திறக்கின்ற ஒரு காலமாகத்தான் எல்லோரும் நம்பிக்கையோடு அவரை நோக்கி நகர்கின்றார்கள். ஒரு முறை அருகே இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடியதோ அல்லது நரசிம்மர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அது நீரை வெளியேற்றி அதிலே நெய் நிறைத்து தீபம் ஏற்றி வழிபடுவீர்களானால் அற்புதமான ஒரு யோக பலன்களையும் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ரிஷபராசிக்கு தரும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள்.